வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் மகன் மிதுன் அவர்களை வருமான வரித்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளார்கள். கடந்த சில நாட்களாக, சுமார் 5 நாட்களாக வருமான வரித்துறை அதிகாரிகள் எடப்பாடியின் உறவினர்கள் வீட்டில் ரைடு என்று நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். அதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள், யாரெல்லாம் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டுள்ளது என்ற அனைத்து தகவல்களையும் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் ஆட்சியின் பொழுது முதல்வராக பதவியேற்றிருந்தார். அப்பொழுது அவர் தனது உறவினர்களுக்கு பல கோடிகள் சொத்துக்கள் வரவைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் திட்டங்களையும் டெண்டர்களையும் வழங்கியுள்ளார். அதில் ஒருவர்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெண் எடுத்துள்ளார். தனது மகன் மிதுன் அவர்களுக்கு எடுத்துள்ள குடும்பத்தில் உள்ள மாப்பிள்ளை அவரது மனைவியின் குடும்பத்தினர்கள் வீட்டில்தான் இந்த சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளது. எடப்பாடியின் சம்மந்தி என்று கூறலாம். அவர்களது வீட்டில்தான் தற்பொழுது சோதனைகள் நடத்தி சுமார் 700 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் ரொக்கமாக 12 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் வருமான வரித்துறை அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களது மகன் மிதுன் அவர்களது மாமனாரையும் தற்பொழுது கைது செய்வதற்காக டெல்லிக்கு அழைத்து சென்றுள்ளார்கள். விசாரணையின் முடிவில் ஆவணங்கள் எதுவும் கொடுக்கப்படவில்லை என்றால் நிச்சயமாக கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இதன் மூலமாக அந்த நிறுவனத்தின் இயக்குநராக எடப்பாடி பழனிசாமி அவர்களது மகன் மிதுன் அவர்கள்தான் இருக்கிறார். மேலும் அவரும் இந்த வழக்கில் சிக்குவார் என்றும் கூறப்படுகிறது. ஒருவேளை அவரது பெயரும் இதில் அடிபட்டால் நிச்சயம் அவரையும் விசாரணைக்காக டெல்லிக்கு அழைத்து செல்வார்கள். எப்படி 3 ஆண்டுகளில் பல கோடி ரூபாய் சொத்துக்கள் அதிகரித்தது? திமுக ஆட்சியின் பொழுது இவ்வளவு கிடையாது. அதுவும் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகும், அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக பதவியேற்ற பிறகும் தான் தற்பொழுது பல கோடிகள் உயர்ந்ததாகவும் ஆவணங்கள் மூலமாக வருமான வரித்துறை அதிகாரிகள் தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். இதில் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமியின் மகனுக்கும் தொடர்பு இருந்தால் அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஊருக்குத்தான் உபதேசம் கூறுவார் எடப்பாடி. ஆனால் ஒட்டுமொத்த குடும்பமும் திமுகவின் குடும்பத்தினரை போலவே சொத்துக்களை சேகரிப்பதில் நம்பர் 1 என்று ஓபிஎஸ் கூறுவது சரியா தவறா என்பது.